இந்தியா பரிசோதனைக்காக ஒரு மனிதனை விண்வெளிக்கு அனுப்ப முடிவு செய்தது. ஆனால் அவர் திரும்பி வருவார் என்ற நம்பிக்கை ஏதுமில்லாததால் முன்பே நஷ்டீடு கொடுக்க முடிவு செய்யப்பட்டது. முதலில் வந்த மலையாளி, என் குடும்பத்துக்கு 20 லட்சம் கொடுத்தால் போகிறேன் என்றார். அடுத்ததாக வந்த ஹிந்தி பேசும் நபர், எனக்கு 10 லட்சம் கொடுத்தால் போகிறேன் என்றான். கடைசியாக வந்த தமிழன், எனக்கு 30 லட்சம் கொடுத்தா அதில் 10 லட்சம் உங்களுக்கு தர்றேன் என்று டீல் பேசினான். ஆசைக்கு அடிமையான ஆபீசர் உடனே சம்மதித்து தமிழனை தேர்வு செய்து அனுப்பினார். ராக்கெட் வெற்றிகரமாக விண்வெளிக்கு புறப்பட்டது. 2 நாட்கள் கழித்து அதே தமிழனை சாலையில் பார்த்ததும் ஆபீசர் அதிர்ச்சி அடைந்தார். நீ எப்படி இங்கே இருக்கிறாய் என்று கேட்டார். தமிழன் சொன்னான், 30 லட்சத்தில் 10 லட்சம் உங்களுக்கு கொடுத்தேன். 10 லட்சம் கொடுத்து அந்த ஹிந்திக்காரனை ராக்கெட்டில் ஏற்றிவிட்டேன். மீதமுள்ள 10 லட்சம் நான் எடுத்துக்கொண்டேன். ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு மரவெட்டி வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் காட்டுக்குச் சென்று மரம் வெட்டி வாழ்க்கையை நடத்தினான். ஒரு நாள் வழக்கம்போல காட்டுக்குச் சென்றபோது சில ஆட்கள் குதிரையுடன் வந்து ஒரு பெரிய கல்லை நகர்த்துவது அவனது கண்களில் பட்டது. கல் நகர்ந்தவுடன் அதன் பின்னால் மறைந்திருந்த ஒரு குகை தெரிந்தது. அவர்கள் அந்த குகைக்குள் சென்று விட்டார்கள். ஆர்வம் அதிகமாக இருந்ததால் மரவெட்டி மெதுவாக அவர்களை பின்தொடர்ந்தான். ஆனால் உள்ளே சென்றவுடன் ஒருவன் அவனை பார்த்து விட்டான். உடனே பிடித்துக்கொண்டு குகைக்குள் அழைத்துச் சென்றான். அந்த குகைக்குள் தங்கம், வைரம், பணம் என்று செல்வங்கள் நிறைந்திருந்தது. அங்கே இருந்தவர்கள் மரவெட்டியை பார்த்து, இவனுக்கு நம் ரகசிய இடம் தெரிந்துவிட்டது, இவனை இப்போதே கொன்றுவிடலாம் என்று முடிவு செய்தனர். மரவெட்டி பயந்து கண்ணீர் வடித்தான். தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்றான். அந்த குழுவின் தலைவன் கேலி சிரிப்புடன் கேட்டான், நீ எப்படி எங்களுக்கு உதவப் போகிறாய்? மரவெட்டி புத்திசாலித்தனமாகச் சொன்னான், நான் கவனித்தேன், நீங்கள் இந்த குகை கதவை திறக்க நிறைய நேரம் எடுத்துக்கொண்டீர்கள். அதற்குப் பதிலாக நான் ஒரு நவீன முறையை உருவாக்கித் தருகிறேன். சில பேரே போதும் கதவை எளிதாகத் திறக்க. அதோடு ஒரு ரகசிய கடவுச்சொல் வைத்தால் உங்களுக்கு தெரிந்தவர்கள் மட்டும் உள்ளே வர முடியும். தலைவன் மீண்டும் கேட்டான், ஆனால் உள்ளே இருக்கும் சிலர் கதவை திறக்க மறுத்தால் என்ன செய்வது? மரவெட்டி சிரித்துக்கொண்டு, உள்ளே இருப்பவர்களுக்கு அதிக உணவு கொடுக்காதீர்கள். அப்போ உணவுக்காக உங்களை தேடி கதவை திறக்க வேண்டியிருக்கும் என்று சொன்னான். அப்போது பாஸ்வேர்டு என்ன என்று கேட்டான். TVK TVK, திறந்துவிடு கதவே, திறந்துவிடு கதவே என்றான். இதைக் கேட்ட தலைவன் யோசித்து, சரி, இனிமேல் நீயே எங்கள் கதவு காப்பாளன். எப்போதும் குகைக்குள்ளிருந்தே கடவுச்சொல் கேட்டு கதவைத் திறக்க வேண்டும் என்று உத்தரவிட்டான். அந்த நாளிலிருந்தே அந்த குகைக்குள் நுழைய TVK TVK என்ற கடவுச்சொல் சொல்லிதான் கதவை திறந்து வந்தனர். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம VSN குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.